தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டி உங்கள் கோரிக்கையெல்லாம் பூர்த்தி செய்து தருகிறேன் என்று வாக்குறுதி தந்து கொண்டு இப்பொழுது உங்களிடம் கூட்டுறவு கடையில் இருக்கிறவங்க எல்லாம் நோட்டீஸ் கொடுப்பா. அவங்க பூரா பாரதிய ஜனதா ஓட்டு போடுறதுக்கு ஆவலா இருக்கிறாங்க. அவங்க பூரா நம்மளுடைய ஆதரவு பெற்றவர்கள், நம்முடைய நீதி, நேர்மை, தர்மம், சத்தியம் அனைத்திற்கும் வாக்களிக்கிறவங்க. அவங்க ஓட்டு மொத்தமே தாமரை சின்னத்தை தான் போடுறாங்க. நாங்க இப்ப மோடி அரிசி தான் வாங்கிட்டு இருக்காங்க. மோடி ஐயா கொடுக்குற அரிசி தான் வாங்கிட்டு இருக்காங்க. அதனால இது வரைக்கும் மோடி அரிசி அரிசி தான் வாங்கப்பட்டு வருகிறது தமிழ்நாடு முழுவதும். அதனால ஒட்டுமொத்த ஓட்டம் தாமரைக்கு, ஒட்டுமொத்த ஓட்டம் தாமரைக்கு. அம்மா, இது வரைக்கும் கொடுக்குற அரிசி கூட மோடி அரிசி தான்மா. மோடி அரிசி தான் ஒரு கழிவறை மோடி ஐயா தான். அதே மாதிரி இப்போ விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. அஞ்சு வருஷத்துல முப்பதாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு போயிருக்கு. இது எல்லாருக்கும் தெரியும். வீட்டுக்கு வீட்டு குடிநீர் அண்ணன் சொல்றாரு, வீட்டுக்கு வீடு சரியான நல்ல தரமான குடிநீர் வாங்குற சின்னதாக மோடி ஐயா தான் வாங்குறாரு. ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர் வருதுன்னா அது மோடி ஐயா திட்டம் தான். இது எல்லாத்தையும் மூடி மறைச்சிருக்காங்க. நம்ம மோடி ஐயா திட்டம் தமிழ்நாடு சிறப்பா இருக்கு. உங்களிடம் இப்பொழுது வாக்கு சேகரிக்க உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக இப்போ வாக்காளர் பேசுவார், வேட்பாளர் உரையாற்றுவார்.
அன்பார்ந்த சேப்பாப்பட்டு கிராமத்தில் வாழ்கிற வாக்காளர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ரேஷன் கடையில பொருட்கள் கொடுக்கறாங்க. ரெண்டு பேர் கொண்ட குடும்பத்துக்கு இருபது கிலோ அரிசி யார் கொடுக்கறா? நரேந்திர மோடி அவர் கொடுக்கிறார். எண்பது கோடி மக்களுக்கு நரேந்திர மோடி அவர்கள் நாடு முழுவதும் ரேஷன் கடையில அரிசி பருப்பு கொடுத்துட்டு இருக்கார். அதே போல ஏழைகளுக்கு வீடு, ஏழைகளுக்கு வீடு கொடுக்கிறார். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்துல வீடு கொடுக்கிறார். வீட்டுக்கு வீடு பாத்ரூம் கட்டி கொடுத்திருக்கிறார். முன்னாடி எல்லாம் வந்து எல்லார் வீட்லயும் கேஸ் சிலிண்டர் இருக்காதுங்கம்மா. பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லா வீட்லயும் இருந்ததா? பணக்காரங்க வீட்டுல மட்டும்தான் இருக்கும். இப்போ எல்லார் வீட்லயும் கேஸ் சிலிண்டர் இருக்கு. காரணம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இளைஞர்களுக்கு படிக்கிறதுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கிறார். எல்லோருக்குமான ஒரு அரசு, எல்லா தரப்பு மக்களுக்கும் ஸ்காலர்ஷிப் தரார். இப்படி இளைஞர்கள் படிப்பதற்கு, பெண்களுக்கு, பெண்களுடைய கௌரவத்திற்கு, தொழில் தொடங்குவதற்கு எல்லாத்துக்கும் நரேந்திர மோடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஆனா திமுக என்ன பண்ணுது? உங்களை பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துது. எல்லா மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னாங்களா? சொன்னாங்க. தந்தாங்களா? பாதி பேருக்கு தரலையா? கரெக்டா? இருக்கிறவங்க பாதி பேருக்கு வரல. இங்க மட்டும் இல்ல, எங்கேயுமே வரல. பாதி பேருக்கு மேல வரல. இதுல கொடுக்காத ஆயிரம் ரூபாய்க்கு இவருடைய துரைமுருகனோட பையன் பேசுறேன், பெண்கள் இவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாயெல்லாம் மூஞ்சில பான்ஸ் பவுடர் வாங்கி போட்டுக்கிறாங்களாம். எவ்வளவு திமிரு பாருங்க. இவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாயில ஆயிரம் ரூபாய் கொடுக்கவே இல்லை. இப்ப நீங்க சொல்றீங்க வரவே இல்லைன்னு. இதுல பெண்களை பார்த்து நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், அதெல்லாம் நீங்க எல்லாம் பான்ஸ் பவுடர் போட்டிருக்கீங்க. அதே போல பொன்முடி பேசுற, ஓசிங்கிறார். பஸ்ல போற பெண்களை ஓசிங்கிறார். அதான் பெண்கள் கேட்டாங்க, ஐயோ உனக்கு நாங்களா கொடுக்க சொன்ன ஓசின்னு, நாங்க நாங்க சொன்னோமா, நீ எதுக்கு பேசுற அப்படின்றாங்க. அப்புறம் பார்த்தா அவருக்கு ஜெயில் தண்டனை. இப்ப போய் ஏதோ ஒரு ஸ்டே வாங்கி வச்சிருக்காரு. அப்பதான் மக்கள் சொன்னாங்க, ஜெயிலுக்கு போங்க, அங்க சாப்பாடு உங்களுக்கு ஓசியா கிடைக்கும் அப்படின்னு. இங்க வந்து இளைஞர்கள், நம்ம நம்ம வீட்டு இளைஞர்கள் படிக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்க பெருசா அரசு கல்வி கல்லூரிகள் இல்ல, பூரா பிரைவேட் காலேஜ். ஏவா வேலுடைய காலேஜ் தான் இங்க. அங்கதான் நீங்க படிச்சாகும். படிச்சு முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு இருக்கா இளைஞர்களுக்கு? ஒரு பெரிய தொழிற்சாலை இருக்கா? பெண்கள் வேலைக்கு போறதுக்கு ஒரு வேலை வாய்ப்பு இருக்கா? எதுவும் கிடையாது. ஆனா ஏவா வேலு என்ன சொல்றாரு, நாம வந்து திருவண்ணாமலைக்கு ஏர்போர்ட் கொண்டு வருவோம்னு சொன்னா ஆனா நாங்க நிலம் கொடுக்க மாட்டோம், நிலம் நாங்க தானே எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற. நீங்க எப்படி நீங்க எப்படி நிலம் எடுத்து கொடுக்காம இருப்பீங்கன்னு நாங்க பாக்குறோம். ஒண்ணு. ரெண்டாவது, அப்படி நீங்க நிலம் எடுத்து கொடுக்காம இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்காச்சு தானே? அதாவது நிலம் எடுத்து கொடுக்கறது மட்டும் தான் மாநில அரசாங்கத்தோட வேலை, காசு கொடுக்கறது நரேந்திர மோடி. இப்போ ஒரு அம்மா வந்து என்கிட்ட ஒரு மனு கொடுத்திருக்காங்க, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, பிரதமருடைய வீடு கட்டும் திட்டத்துல அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்க ஊனமுற்றவர் அப்ளை பண்ணிருக்காங்க, லஞ்சம் கேக்குறாங்க, லஞ்சம் கேக்குறாங்க. அந்த லஞ்ச பணம், லஞ்சம் கொடுக்க என்னிடம் பணம் இல்லை, நான் ஏழையாக உள்ளேன், கூரை வீட்டில் வசிக்கும் எனக்கு வீடு கட்டுவதற்கு பரிந்துரை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பாருங்க, குடும்பம் பாருங்க, நம்ம ஏழைப்பாளைங்க வீடு கட்டுறதுக்கு அந்த புண்ணியவான் நரேந்திர மோடி அவர்கள் காசு கொடுக்கிறார். அதை இங்க இருக்கிற நீங்க ஓட்டு போட்ட திமுக காரங்க கொடுக்கறது நம்மகிட்ட லஞ்சம் கேக்குறாங்க. அந்த கிராமத்துல சொல்லுவாங்களா, சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி புடிங்கிட்டு போகுதுன்னு. நீங்க என்ன பண்றீங்க, ஓட்டு போட்டு ஒரு திருட்டு பூசாரியை உட்கார வச்சிருக்கீங்க. அந்த மகான், அந்த கடவுள் கொடுக்குற, அந்த சாமி கொடுக்குற பணத்தை இவங்க நம்ம கொடுக்கறதுக்கு லஞ்சம் கேக்குறாங்க. நரேந்திர மோடி எல்லா ஏழைகளுக்கும் கொடுக்கிறார், எல்லா ஏழைகளுக்கும் வீடு கொடுக்கிறார். ஆனா இங்க நீங்க ஓட்டு போட்டு உட்கார வச்சீங்கல்ல அண்ணாதுரைன்னு ஒருத்தர், அவர் அஞ்சு வருஷமா எங்கேயாவது நீங்க பாத்திருக்கீங்களா? அஞ்சு வருஷமா பாத்தீங்களா? முகமாவது ஞாபகம் இருக்கா? அப்படிப்பட்டவங்களுக்கு ஏன் ஓட்டு போடுறீங்க? இங்க திருவண்ணாமலை பகுதி முழுவதும் கஞ்சா பரவல் அதிகமாக இருக்கிறது, சாராய பரவல் அதிகமா இருக்கிறது. நீங்க திமுக இனிமே ஓட்டு போட்டீங்கன்னா அது நம்முடைய அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு செய்கிற துரோகம் என்பதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். உதயநிதி போற இடத்தெல்லாம் போட்டோ காட்டுறாரு, உதயநிதி போற இடத்தெல்லாம் போட்டோ காட்டி அரசியல் பண்றாரு. நானும் ஒரு போட்டோ காட்டுறேன் பாருங்க, பாருங்க, தெரியுதாமா? தெரியுதா? இவர் யார் தெரியுமா? உதயநிதி, மு க ஸ்டாலின் அவருடைய பையன். கூட நிக்கிறது யார் தெரியுங்களா? உலகம் முழுதும் போதை பொருள் கடத்துற சாஃபர் சாதிக்குங்கிற குற்றவாளி. இவர் உலகம் முழுசும் போதை பொருளை கடத்துறார். அவரு கூட இவர் வந்து போட்டோ எடுத்திருக்கார். இவர் மட்டும் இல்ல, ஸ்டாலின் அவர்களும் போட்டோ எடுத்திருக்காங்க, அவங்க குடும்பம் எல்லாம் போட்டோ எடுத்திருக்கு. தமிழகத்துல சாராயம், டாஸ்மாக்கு ஐம்பதாயிரம் கோடி நம்ம குடிக்கிறது மூலமா அரசாங்கம் சம்பாதிக்கிற காசு, நம்ம குடல் இருந்து நம்ம ஆரோக்கியம் அழிந்து வயிறு வீங்கி நாற்பது வயசுல சாகுறாங்கல்ல, அதுல கிடைக்கிற காசு தமிழக அரசாங்கத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி. அது இவங்களுக்கு பத்தல. திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதி முழுதும் கஞ்சா கிடைக்குது. கஞ்சா பரவல் அதிகமா இருக்கு. அதிகமா இருக்கா இல்லையா? இருக்கா? அது இவங்களுக்கு பத்தல. இப்போ உலகத்துல உலகம் முழுசும் போதை பொருள் கடத்துறாரு சாஃபர் சாதிக்கு, அவரு கூட இவங்க தொடர்புல இருக்காரு. அது மட்டும் இல்ல, திமுகவுல அயலக அணியில இவருக்கு பொறுப்பு கொடுத்து வச்சிருக்காரு. நான் கூட அயலக அணினா ஏதோ வந்து ஃபாரின்ல இருக்கவங்க எல்லாம் திமுக சேர்ப்பாங்கன்னு நினைச்சேன். ஃபாரினுக்கு போதை பொருள் கடத்துறது தான் அந்த அணி போல இருக்கு. இப்ப சொல்லுங்க, இந்த போதை பழக்கத்தை ஊக்குவிக்கிற, போதை பழக்கத்திற்கு துணை போகிற, போதை கடத்தலில் ஈடுபடுகிற குற்றவாளிகளை தண்டிக்காத திமுக உங்களுடைய ஆதரவு கொடுக்க போறீங்களா? இல்ல மக்களுக்கு, ஏழைகளுக்கு, பெண்களுக்கு, விவசாயிகளுக்கு எல்லாத்துக்கும் நன்மை செய்த நரேந்திர மோடி அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுக்க போறீங்களா? நீங்க ஓட்டு போட வேண்டிய சின்னம் என்னம்மா? என்ன சின்னம்? என்ன சின்னம்? இப்ப எல்லாம் தலைய தலைய ஆட்டிட்டு எலெக்ஷனுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருநூறு ரூபா கொடுத்தாங்க, முந்நூறு ரூபா கொடுத்தாங்கப்பா, நாங்க ரொம்ப சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவங்க, காசு வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லாதீங்கம்மா. உங்க வீட்டுல ஒரு திருடன் திருடிட்டு ஓடிடுறான்னு வைங்க, நீங்க விரட்டிட்டு போய் பிடிக்கிறீங்க, புடிச்சு ரெண்டு அப்பா போறீங்க, அவன் வந்து இந்தாங்க ஒரு ஐநூறு ரூபா விட்டுருங்கன்னா விட்டுருவீங்களா? எப்படி விடுங்க? விட மாட்டேன்னு கேக்குறீங்கல்ல. ஊட்ட திருடுனா விட மாட்டீங்க, நாட்டை திருடினா மட்டும் லஞ்சம் வாங்கிட்டு விட்டுருவீங்களா?
ஓட்டு கொடுக்க பணம் கொடுக்க வந்தாங்கன்னா அது உங்ககிட்ட இருந்து திருடின காசு, கசக்கி மூஞ்சில தூக்கி போடுங்க. அப்பதான் நம்மளை ஏமாத்த கூடாதுன்ற எண்ணம் உங்களுக்கு வரும். அப்பதான் பொய் வாக்குறுதி கொடுத்து நம்மளை வஞ்சிக்க கூடாதுன்னு எண்ணம் வரும். நம்மளை எறும்புகளாகவும் புழுக்களாகவும் நசுக்குகிற அந்த எண்ணத்துல இருந்து திராவிட கட்சிகள் மாறணும்னு சொன்னா அவங்க ஓட்டுக்கு பணம் கொடுக்கும்போது நீங்க கசக்கி மூஞ்சில தூக்கி போடணும். அந்த காசு என்ன ஆக போகுது? அந்த காசை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? வீடு கட்ட போறீங்களா? ஒரே நாள்ல டாஸ்மார்க் போயிடும். கரெக்டா? ஒரு நாள்ல, ஒரு செகண்ட், ஒரே செகண்ட்ல போயிடும். அதனால நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் தாமரை. நரேந்திர மோடி அவர்களுடைய சின்னம் தாமரை. மூன்று நாளைக்கு முன்னாடி மருத்துவர் ஐயா அவர்கள் இங்க வந்து பிரச்சாரம் பண்ணாங்க திருவண்ணாமலையில. நானூறு சீட்டு நரேந்திர மோடி அவர்கள் ஜெயிப்பாரு. திருவண்ணாமலையில நம்ம ஜெயிக்க போறது, அஸ்வத்தாமன் ஜெயிக்க போறது நானூத்தி ஒண்ணுன்னு சொல்லிட்டு போனார். நம்ம ஓட்டு போட வேண்டிய சின்னம் என்னமா? நன்றி, வணக்கம். இந்த பகுதியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ராமஜெயம் அவர்களே, பவன்குமார் அவர்களே, கேசவன் அவர்களே, குமரேசன் அவர்களே, செந்தில் குமரன் அவர்களே, ஏழுமலை அவர்களே, ராஜி அவர்களே, கௌதமி அவர்களே, மணி அவர்களே, பன்னீர் அவர்களே, கோவிந்தராஜ் அவர்களே, செல்வம் அவர்களே, குப்புசாமி அவர்களே.